அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. செஞ்சேரி மலையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அழகிய இளம் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு மித்த 2.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஓட்டு வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஜல மூலையில் கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே வந்துருமுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா கருமண் பூமிங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டேஜில், நல்லா பாலை வந்து ஸ்டேஜில் இன்னும் ஒரு 6 மாதத்தில் நல்லா காப்புக்கு வந்துருமுங்க. அருமையான பூமி. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க அப்படியே போய் நம்ம கிணத்து பீட்ரூட் கடையெல்லாம் பார்க்கலாமுங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கிற காடுங்க. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஓட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா எட்டி மோக்கிற அளவுக்கு இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தேனுங்க. தோப்பெல்லாம் பாருங்கள் எப்படி காப்பில் இருக்குதுன்னு. பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம காட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை ஒன்று போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி தண்ணி வந்து எவ்ரி இயரும் போகுமுங்க. அதனால வந்து வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குமுங்க. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக கட்டி மரத்துக்கெல்லாம் மண் இணைச்சி ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. செஞ்சேரிமலை டு பெதப்பட்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து தோப்பு பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்ல பூமிங்க. இதுதான் கிணறுங்க. கிணறு பாருங்க, தண்ணி எட்டி மோக்கிற அளவுக்கு இருக்குங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.